நஹ்மது வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம், அம்மா பாத். எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே உரியன. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைய நிகழ்ச்சி கண்ணியத்திற்குரிய சகோதரர் நாஸ்கார் இக்பால் அஹ்மத் சாஹிபுடைய மரணத்துக்கு பிறகு ஒரு நிகழ்ச்சி வச்சு அந்த நிகழ்ச்சி மூலமாக அவரிடத்திருந்த நல்ல நல்ல பண்புகள், நல்ல நல்ல விஷயங்களை நாம் பார்ப்போம். அதே போல அவரிடத்திலிருந்த நல்ல அமல்களை நாமும் செய்வதற்கு முயற்சி எடுப்போம். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியத்திற்குரிய இக்பால் சாஹிப் அவர்கள் ஆரம்ப காலத்தில் கோயம்புத்தூர் பல இடங்களில் இமா இமாமத்தில் இருந்தாங்க. பிறகு நம்முடைய ஊரில் கடைகள் கடை கடை வைத்திருந்தாங்க என்று கேள்விப்பட்டிருக்கிறோம். நமக்கு தெரிந்தது அப்துல்லா மஸ்ஜிதில் முஅஸ்ஸினா இருந்தார் பல வருஷங்களாக. பிறகு அந்த முஅஸ்ஸின் வேலை முடியவில்லை என்று விட்டுட்டு இருந்தார்கள். பிறகு ம மஸ்ஜிதை இஷ்ரத் ஜஹான் ஆரம்பிக்கக்கூடிய முன்னாடி அவரிடத்துல நாம் கேட்டிருந்தோம், உங்களால் முடிந்தால் ஜொஹர் அஸ்ருடைய தொழுகை வைப்பதற்கு நீங்கள் தயாரா? அல்ஹம்துலில்லாஹ் வரை வருகிறேன் என்று சொன்னார்கள். அல்ஹம்துலில்லாஹ், என்னைக்கு ஆரம்பிக்கப்பட்டதோ அன்று முதல் மௌத்தாகும் வரை அவருடைய ஹித்மத் தொடர்ந்து வருடம் முழுக்க, ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, வருடம் முழுக்க ஜொஹர் அசர் மட்டும் இல்லை, ஐவேளை தொழுகைக்கு அங்கதான் போவாரு, ஜும்மா கூட அங்கதான் வருவாரு. எப்போது நாம் வெளியே போயிடுறோம் கொஞ்சம் பார்த்துக்கோங்க அப்படின்னா எந்த ஒரு முகம் சுளிக்காமல் எந்த ஒரு கோபம் படாமல் அல்ஹம்துலில்லாஹ் நான் பார்த்துட்டு போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. வருஷம் பூரா வருஷம் பூரா ஒவ்வொரு தொழுகையிலும் அவருக்கு கொஞ்சம் பார்த்துக்கங்க, நான் வெளியே போறேன், அந்த இமாம் வரல கொஞ்சம் பார்த்துங்க அப்படின்னா மிக மகிழ்ச்சியோடு பார்த்துக்குவாங்க. அவர் மட்டும் வர மாட்டாரு, பேர குழந்தையும் கூட கொண்டு வருவாரு. துபாயில அந்த குழந்தை வந்தாங்க, அந்த குழந்தை அழைச்சிட்டு வந்து அந்த பையனை கூட தராவி தொழுகையில, அதே போல வித்தர் தொழுகையில, அசானுடைய இதுல எல்லாத்துலயும் அந்த குழந்தையை ஊக்குவிக்கணும் என்ற மகத்தான ஒரு ஆர்வத்தோடு தொழுகைக்கு வருவார். நாம வந்து கொஞ்சம் கை கால் வலி வரும், கொஞ்சம் வயிற்று வலி, கொஞ்சம் உடம்பு சரியில்லைன்னா நாம சுண்ணத்தை விட்டுட்டு போயிட்டே இருப்போம். ஆனா கண்ணியத்திற்குரிய இக்பால் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் அல்ஹம்துலில்லாஹ் எல்லா நிலையும் நாம் கண்கூட பார்த்திருக்கிறோம். தொழுகையுடைய விஷயத்துல மிக ஆர்வத்தோடு தொழக்கூடியவர்களாக இருந்தாரு. சுன்னத்து ஒரு நாள் கூட விட்டுட்டு கிடையாது, கரெக்டா சுன்னத் தொழுகை தொழுவாங்க. இது அவரிடத்தில் நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு மகத்தான நல்ல அமல். தொழுகையுடைய விஷயத்துல சிறந்தவராக இருந்தாரு. முன் சுன்னத்து பின் சுன்னத்தை தொழக்கூடியவர்களாக இருந்தாரு.
யார்கிட்டையும் எரிந்து பேசக்கூடிய வார்த்தையோ நான் ஒரு முறை கேள்விப்படலை. அந்த அளவுக்கு ம- மகிழ்ச்சியோடு முகப்பத்தோடு எல்லாரிடத்திலும் நல்லா பேசக்கூடிய, எல்லா இடத்திலும் பழகக்கூடிய ஒரு சாதாரண மனிதராக, ஒரு ஒழுக்கமுள்ள மனிதராக, சிறந்த மனிதராக திகழ்ந்தார். யாரும் உடைய விரல் தூக்கி இவர் இப்படி பேசினாலும் சொல்லவும் முடியாது. மொஹல்லால சரி, சொந்த பந்தத்துல சரி, மஸ்ஜிதுல சரி, எங்க இருந்தாலும் சரி, எல்லா நிலையிலும் கண்ணியத்திற்குரிய இக்பால் சாஹிப் அவர்கள் எல்லா நிலையிலும் ஒழுக்கத்துடன் நல்ல அகலாக்கோடு இருப்பாங்க. தொழுகை விஷயத்துல எல்லா இட எல்லா நிலையிலும் இருந்தாங்க. எனவே நாம் என்ன செய்யணும்? அவருடைய ஹக்ல துவா செய்யணும். யா அல்லாஹ், அவருடைய கபருடைய வாழ்க்கையிலே அவருடைய கபரை ஒளிமையானதாக, ஒளி மையமாக, ஒரு அழகான ரோஷனியா கொடு, அவருக்கு நல்ல இடத்தை ஒரு விசாலமாக்கு, சொர்க்கத்துடைய இன்பத்தை அல்லாஹ் அவருக்கு கொடு, சொர்க்கத்துடைய ஆடை அணிவிக்க செய், சொர்க்கத்துடைய இன்ப காற்றை அல்லாஹ் அவருக்கு வசதிப்படுத்த தரணும். நாளை மறுமையிலே உயர்ந்த இடமான ஜன்னத்துல் ஃபிர்தோஸ் அல்லாஹ் அவருக்கு அந்த இடத்தை தரணும் என்று நாம் அதிகம் அதிகம் அவருக்காக பாவமன்னிப்பு தேடணும். குறிப்பாக அவுலாதுகள், கூட பிறந்த சொ- சொ- சொந்த பந்தங்கள், அண்ணன் தம்பிங்க, நம்முடைய எல்லா சொந்த பந்தங்களும் எல்லோரும் அவருடைய ஹக்ல நாம் தொடர்ந்து அதிகம் அதிகம் துவா செய்யணும். இப்படிப்பட்ட ஒரு சிறந்த ஒழுக்கமுள்ள மனிதர் பாருங்க. அல்ஹம்துலில்லாஹ், நம்முடைய இஸ்திமால் அன்னைக்கு எல்லாம் எல்லாரோடும் கலந்து பேசியிருக்கிறாரு, இஸ்திமாக்கு வந்தாரு, நம்மளோடு எல்லோரோடும் சேர்ந்து ஜியாஃபத்து இருந்தாரு, மக்களோடு மக்களா சேர்ந்து இருந்தாரு. மௌத் ஆவத்துக்கு ரெண்டு மணி நேரம் முன்னாடி கூட ஒரு நசம் ஓகே ஓதுனாரு இக்பால் பை, பந்தைக்கு இக்பால் பை. அவரை அழைச்சிட்டு நசம் நல்லா ஓதுனேன், இன்னும் கொஞ்சம் பெருசா ஓதிருந்தா இன்னும் நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொல்லியிருந்தாரு. கடைக்காரரோட மாங்காய் அறிந்து எல்லாம் சாப்பிட்டு மகிழ்ச்சியோடு வீ- தரக்காரி வாங்கி வீட்டுல கொடுத்துட்டு பேர குழந்தனை அழைத்து வருவதற்காக ஸ்கூலுக்கு போனாரு. அதே இடத்துல அந்த இடத்துல மயக்கம் வந்தது, உட்கார்ந்தாரு, அந்த இடத்துல ரூ போயிடுச்சு. ஆக உலக வாழ்க்கை எப்போ நம்மளை விட்டு பிரியும், எப்போ இந்த உலகத்தை விட்டு பிரிவோம் என்பதை நாம் அறிய முடியாது. அல்லாஹ் தான் அறிவான் என்பதை குர்ஆனுடைய வசனங்கள் மூலமாக, ஹதீஸ்கள் மூலமாக பார்த்தோம். நபி ஸல்லல்லாஹு சொல்றாங்க, உங்களுடைய சப்பலுடைய வார் சப்பலுடைய பட்டியை விட நெருக்கமா உங்களுடைய மௌத் உங்களை நெருக்கமா இருக்கு. எனவே நாம் ஒவ்வொருவரும் மரணம் வருவதற்கு முன்னாடி, மரணத்துக்கு பிறகு உள்ள வாழ்க்கைக்காக, கபருடைய வாழ்க்கைக்காக, ஆகிரத்துடைய வாழ்க்கைக்காக நாம் ஒவ்வொருவரும் நல்ல அமல்களை செய்து கொள்ளணும். இப்படிதான் நமக்கும் ஒவ்வொருவருக்கும் மௌத் வர இருக்கிறது. நாமும் இந்த உலகத்தை விட்டு பிரிய இருக்கின்றோம். கபர் என்று சொல்லக்கூடிய தன்னந்தனியான அந்த இருட்டு அறை, தன்னந்தனிமையா இருக்கக்கூடிய அந்த இடம், புழு பூச்சிகளாக இருக்கக்கூடிய இடம், மண் பூச்சிகள், மண்ணும் மண்ணும் புழு பூச்சிகளும் இருக்கக்கூடிய அந்த இடத்துல நம்மளையும் வைக்க உள்ளோம். எனவே நாம் ஒவ்வொருவரும் மரணத்துக்கு பிறகுள்ள வாழ்க்கைக்காக தயாராகணும். ஐவழு தொழுகை சரியான முறையில் தொழணும், குர்ஆனுடைய திலாவத்து செய்யணும், எல்லாவித ஹுகூக்குகளை, எல்லாவித கடமை உரிமைகளை சரியான முறையில் செய்யணும் என்பதை நாம் உணர்ந்து ஒவ்வொருவருக்கும் மரணத்தின் மூலமாக பல நல்ல படிப்பினைகள் இருக்கிறது. எனவே ஒவ்வொரு மரணத்தின் மூலமாக நம்முடைய உள்ளத்திலே உள்ளத்தை நாம் அல்லாஹ்வுடைய தக்வா, அல்லாஹ்வுடைய இறையச்சத்தை கொண்டு வரணும். ஒவ்வொரு மனிதனுக்கும் மரணம் வர இருக்கிறது. அந்த மரணத்தை நாம் ஒவ்வொருவரும் எண்ணி பார்க்கணும், மரணத்தை நினைத்து பார்க்கணும். நாம் ஒவ்வொருவரும் இந்த உலகத்துல அக்கல் மந்தாக நாம் ஒவ்வொருவரும் அறிவாளிகளாக வாழணும். நல் நல்ல அமல்களை அதிகம் தேடிக்கொள்ளணும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அப்படிப்பட்ட சாலியான பாக்கியத்தை நாம் அனைவருக்கும் அல்லாஹ் தந்தருவானாக. இறந்துவிட்ட கண்ணியத்திற்குரிய இக்பால் சாஹிபுடைய பாவத்தை அல்லாஹ் மன்னிப்பாயாக. அவருடைய கபரை ஒளிமயமானதாக ஆக்குவானாக. அவருடைய மறுமை வாழ்க்கையிலே அவரை ஜன்னத்துல உயர்ந்த இடத்திலே ஜன்னத்துல் ஃபிர்தௌஸிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவருக்கு சிறந்த ஒரு இடத்தை அல்லாஹ் ஒதுக்குவானாக. ஆமீன். ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த ஸமீஉல் அலீம் வ துப் அலைனா இன்னக அன்த தவ்வாபுர் ரஹீம். சுப்ஹான வ ஆகிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஷுக்ரியா, ஜஸாக்கல்லாஹு கைரன்.
மாஷா அல்லாஹ், பாரக்கல்லாஹ்.